சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, மிக குறுகிய நேரம், மிக வேகமாக பேச வேண்டியிருக்கின்றது. முதலாவதாக எமது கடற்றொழில் மீன்பிடி அமைச்சர் அவர்களுக்கு சில கருத்துக்களை கூறி வைக்க விரும்புகின்றேன். நீங்கள் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்திருந்தீர்கள். உங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் கல்லடி பிரதேசத்திற்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அந்த அடிப்படையில் கல்லடியில் ஒரு ஐஸ் தொழிற்சாலை செயலிழந்து காணப்படுகின்றது. அதனை மீள செயல்படுவதற்குரிய நடவடிக்கையை எடுக்குமாறு நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அது வீணாக அந்த தொழிற்சாலை கிடந்து அழிந்து போகின்ற நிலைமை காணப்படுகின்றது. மீனவர்களுக்கு ஐஸ் கட்டிகளை உற்பத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றபடியால் தயவு செய்து அதை இயங்கச் செய்து அந்த மீனவர்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக, கடந்த காலத்தில் கடந்த அரசியல் காரணங்களாக பல மீனவர்கள் அரசியல் ரீதியாக மீன்பிடி உபகரணங்கள் கொடுக்கப்பட்டதனால் சிலருக்கு, ஏழை மீனவர்களுக்கு அவை கிடைக்காமல் இருந்திருக்கின்றது. முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு கட்டாயமாக அந்த அரசியல் சார்பற்ற முறையில் ஏழை மீனவர்களுக்குரிய அந்த உபகரணங்களை கொடுக்க வேண்டும். தற்போது மழை காலமாக இருக்கின்றது. வெள்ளம் பெருக்கெடுத்திருக்கின்றபடியால் மீனவ தொழில் பாதிக்கப்பட்டிருக்கின்றபடியால் அவர்கள் மீனவ தொழிலுக்கு செல்ல முடியாத நிலைமை இருக்கின்றது. அவர்களுக்கு நிவாரணங்கள் வேண்டி நிற்கின்றார்கள். இந்த விடயத்தையும் கவனத்தில் கொள்ளுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் இது கரையோரத்தை மையமாக கொண்ட பிரதேசம். வாகரை, களுவங்கேணி, தளவாய், நாவலடி, கல்லடி, கிரான்குளம், புதுக்குடியிருப்பு, செட்டிபாளையம், களுதாவளை, கல்லாறு என்று பால்ச்சேனை என்று கரையோர பகுதிகளை கொண்டிருக்கின்ற பிரதேசம். இந்த பகுதிகளில் இறங்கு துறைகள் காணப்படவில்லை. இதனால் மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே இவற்றில் ஓரிரு இடங்களிலாவது இறங்கு துறைகளை அமைக்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இன்னும் விடயம், இந்த விஞ்ஞானம் தொழில்நுட்பத்தை பற்றி சொல்ல வேண்டும். இந்த விஞ்ஞானம் தொழில்நுட்பத்தை தமது கைகளில் வலுவாக பற்றி கொண்டிருக்கின்ற நாடுகள் தான் இன்று அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக இருக்கின்றன. மற்ற நாடுகள் இனவாதம், மதவாதம் என்பவற்றையும் ஊழல் மோசடிகளையும் கைகளில் பற்றி கொண்டிருக்கின்ற நாடுகளால் அபிவிருத்தி அடைய முடியவில்லை. எனவேதான் நான் சொல்லுகின்றேன், இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் என்பது பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், தொழிற்சாலைகள், விவசாய பண்ணைகள் என்று சகல இடங்களிலும் விஞ்ஞான தொழில்நுட்பம் வியாபிக்கப்பட வேண்டும். விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கையாளாமல் நாங்கள் அடிப்படைவாதத்தையும் ஊழல் மோசடிகளையும் கையாண்டு கொண்டிருந்தபடியால் எமது நாடு உண்மையில் ஒரு குட்டிச்சுவராக மாறி இருக்கின்றது. எனவே தயவு செய்து விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பாடசாலை, பல்கலைக்கழகம், தொழிற்சாலைகள், விவசாய பண்ணைகள் என்று சகல பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். வாழைச்சேனை காகித ஆலை இருக்கின்றது, மரபு ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் கரடியனாறு விவசாய பண்ணை இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்த ஒரு பண்ணை, இப்படியெல்லாம் இருக்கின்ற சகல தொழிற்சாலைகளையும் பண்ணைகளையும் உண்மையில் நவீனமயப்படுத்தி
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்னும் 2 நிமிடங்கள் உள்ளது.
விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கையாளுவதன் மூலமாக இந்த சாலைகளை நிச்சயமாக அபிவிருத்தி செய்ய முடியும், நாட்டையும் அபிவிருத்தி செய்ய முடியும். பாடசாலை மட்டத்தில் மாணவர்கள் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கையாண்டு பயிற்சி பெற்று திறன்களை பெறுவதனால் அதன் மூலமாக அவர்கள் தொழில் வாய்ப்புகளை, சுய தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தயவு செய்து கல்வி அமைச்சரும் வந்திருக்கின்றார், அதே போன்று விஞ்ஞான தொழில்நுட்பத்துக்குரிய அமைச்சர்களும் இருக்கின்றார்கள், டிஜிட்டல் நவீனமயப்படுத்துகின்ற விடயம் தொடர்பான அமைச்சர்களும் இருக்கின்றபடியால் உங்களிடம் கேட்கின்ற விடயம், பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகம், தொழிற்சாலைகள், பண்ணைகள் என்று சகல துறைகளிலும் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை நாங்கள் கொண்டு செல்வதன் மூலமாகத்தான் இந்த நாட்டை நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும், வளமான நாடாக கட்டியெழுப்ப முடியும். மாறாக கடந்த காலத்தில் கையாளப்பட்ட அடிப்படைவாதங்கள், ஊழல் மோசடிகள் எமது கைகளில் இருக்கின்ற வரைக்கும் நாடு குட்டிச்சுவராகிவிடும். ஆகவே தயவு செய்து சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு மீன்பிடி அமைச்சர், கடற்தொழில் நீரியல் அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், மட்டக்களப்பு ஒரு கரையோர மாவட்டமாக இருக்கின்றபடியால் மீனவர்கள் பிரச்சினை, மீன்பிடி தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. இப்போது தாளமுக்க நிலைமைகளும் காணப்படுகின்றபடியால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான பரிகாரங்களை முறையாக செய்ய வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அடிக்கடி எங்களோடு தொடர்பு கொள்கின்றவர், பல பிரச்சனைகள் தொடர்பாகவும் நேருக்கு நேராக கதைக்கின்றவர். ஆகவே இந்த பிரச்சனைகளையும் கையாள வேண்டும். பிரபு அவர்களுக்கும் இந்த விடயம் தெரியும். நான் பிரபு அவர்களும் இந்த விடயங்கள் பற்றி பேசியிருக்கின்றார். ஆகவே இந்த மீனவர் பிரச்சனையை கட்சி பேதத்திற்கு அப்பாற்பட்ட முறையில் முறையாக கையாண்டு சரியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிடவும் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை மிகவும் துரிதமாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்று தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். தொழில் வாய்ப்பு இல்லாமல் இப்போது பட்டதாரிகள் மற்றும் HNDA பட்டதாரிகள், சுதேச வைத்தியத்துறையில் பட்டம் பெற்றவர்கள், பொறியியலாளர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நேரம் முடிவடைந்துவிட்டது.
ஆகவே இவர்களுடைய தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கும் இந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும். பயிற்சிகளை கொடுத்து, திறன்களை கொடுத்து அவற்றை ஆற்றுகை செய்வதற்கு வழிப்படுத்த வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி.